வா, காமெடி பண்ணுவோம். வா வா, கமாஸ்காரனு. ரைட், ஓகே. இப்படி வாங்க, இப்படி வாங்க, வாங்க, இப்படி. ஓகே, ரெடியா? ஓகே. எங்கெல்லாம் வாங்க வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சொல்லுங்க, எப்படி சொல்லுவோம், எப்படி பண்ணுவோம் நம்ம? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எப்படி சொல்லுவோம் நாங்க? ஓ, லைவ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப், சப்ஸ்கிரைப். இந்த வந்துச்சு. லைவ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எப்படி? ஹமாஸ்கா. My car அல்லாவே. எப்படி சொல்றேன் நாங்க? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப், சப்ஸ்கிரைப், சப்ஸ்கிரைப். எப்படி சொல்றது இது? இப்படி வாங்க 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 மாமா. இங்க வாங்க, வந்து சொல்லு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லணும். எப்படி?
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இல்ல, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வா.
ஓ, நான் நீங்க உங்களுக்கு யாரை பிடிக்கும்?
மாமாவா.
ஆ, மாமாவை பிடிக்கும். மாமாவை ஏன் பிடிக்கும்?
நானும் ஃபோன் தரேன்.
ஃபோன் தருமா?
நானும் தான் ஃபோன் தரேன்.
நானா தான் ஃபோன் தந்தையா பிள்ளைக்கு? அப்போ நீங்கள் நல்ல படியனா? உங்களோட பலூனை காட்டையில எங்க பார்ப்போம் பலூன். ஓ, யார் வாங்கி தந்த இந்த பலூன்? யாரு? விலங்குல சஹான் நானா வாங்கி தந்ததா? சஹான் யார் உங்களுக்கு?
தம்பி.
தம்பி. ஆ, சஹான் தம்பியா? Right, okay. நீங்க யாரு? சஹானுக்கு காக்காவா? சஹானு காக்காவா? சஹான் தம்பிக்கு எத்தனை வயசு உங்களோட சஹான் தம்பிக்கு?
3 வயசு.
3 வயசு. உங்களுக்கு 20 வயசு. ஆ, அவருக்கு 20 வயசா, அவர் தம்பிக்கு 3 வயசாம். பாத்தீங்களா?
வயசு.
சிம்புக்கு வயசு 10.
இல்ல,
யாருக்கு? சைமுக்கு, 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 சைமுண்ட நான் தம்பிக்கா? சைமுக்கும் 5 வயசு. இல்லை, போதும். 5. சம்மாக்கு 9 வயசு.
சபிக்கு?
சாபிக்கு 10 வயசு. உங்களுக்கு எத்தனை வயசு?
5.
5 வயசு. ஆ, அவருக்கு 5 வயசு, அங்காளுங்க 3 வயசு.
அம்மாக்கு?
அம்மாவுக்கு 50 வயசு.
அப்பா?
ம்.
சினிமாக்கு?
சின்னம்மாக்கு 75, 80 வயசு.
அப்ப சிம்புக்கு?
சிம்புக்கு 10 வயசு.
அம்மாக்கு?
அம்மாவுக்கு 50.
அப்பா?
ம்.
பலூனுக்கு?
யாருக்கு?
அப்ப பலூனுக்கு?
பலூனுக்கு வயசா? பலூனுக்கு வயசு இப்போ வெடிச்ச உடனே வயசு முடிஞ்சிடும்.
அப்படியே அப்படி சொல்லி விடு.
ஓ, எப்படி செஞ்சுட்டு இருந்தானே. பலூனுக்கு வயசு கால்கள் தட்டிடும். எழும்புங்களேன், கொஞ்சம் எழும்பிடுங்க. இப்படி வாங்க.
பலூனுக்கு எத்தனை வயசுண்டா கேட்டீங்க? பலூனுக்கு வயசு பலூன் வெடிச்ச உடனே முடிஞ்சு. ஓ my God.
அமலா அமலா.
இங்கே வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. இது யாரு? Isreal. இந்த Isreal உங்களுக்கு பிடிக்குமா? Isreal பிடிக்குமா அகதிக்கு? பிடிக்காதா? ஏன் பிடிக்காது Isreal உங்களுக்கு? ஆ, ஏன் Isreal பிடிக்கிற இல்லை உங்களுக்கு? நான் எடுத்தாரேன். ஏன் Isreal பிடிக்காது தம்பிக்கு? ம், ஏன் பிடிக்காது? ஏன் பிடிக்காது? அவன் என்ன செய்வான்? பிள்ளைகளெல்லாம் என்ன செய்றே? விளங்குது, சத்தமாக சொல்லுங்களேன். Isreal என்ன செய்வான்? அவன் கடிப்பானா? Isreal என்ன செய்றே? ஹமாஸ் யாரு? ஹமாஸ் கூட்டா? ஹமாஸ் கூட்டா? புகை வருதும்மா. ஓ, ஹமாஸ் தான் நல்ல என்ன? Isreal கூடாது என்ன? கக்கா. Isreal க்கு எப்படி மண்டையில் அடி கொடுக்குறே? நொங் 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 நொங்னு கொடுக்குறே. என்ன எப்படின்னு சொல்லுங்க, சொல்லி காட்டுங்க. பலூனில் சொட்டு அடிச்சு காட்டுங்க. Isreal க்கு எப்படி மண்டையில் கொட்டுவீங்க? நொங் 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 நொங்னு குத்துவீங்களா? ஆ, வெடிச்சிடாதா பலூன்? யாருக்கு பலூன் வேணும்னு கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினா தான் பலூன் தருவேன்னு சொல்லுங்க. யாருக்கு வேணும்னு கேளுங்க, கேளுங்க. பலூன் வேணுமான்னு கேளுங்க, கேளுங்களேன், கேளுங்களேன். பலூன் வேணுமான்னு கேளுங்க.
இந்த பலூனை ஒலிச்சப்பையா விசிக்கிறது.
ஆ. ஒடிச்சு விசிக்கிறீங்களா? சுடுது அக்குல. ஏன் சுடுது?
போகாது.
இங்கே பாரு, தௌஹீதாட கடையில் பிரியாணி வாங்குவோமா அன்னைக்கு? வாங்குவோமா? என்ன பிரியாணி வேணும்?
கோழி பிரியாணி.
கையை விடுங்க, கையை விட்டுட்டு சொல்லுங்க, என்ன பிரியாணி வேணும்?
கோழி பிரியாணி.
உங்களுக்கு என்ன பிரியாணி பிடிக்கும்?
கோழி பிரியாணி.
கோழி பிரியாணி எப்படி சாப்பிடுவீங்க?
கையால. கையை கழுவிட்டு.
கழுவிட்டு.
அள்ளி அள்ளி.
கையை கழுவிட்டு அள்ளி தின்னுவீங்களா?
இப்படி செஞ்சு அம்தி.
அம்மன்னு சாப்பிடுவீங்களா? ஆ, உங்களுக்கு அப்போ கோழி பிரியாணி பிடிக்குமா? யார் வீட்டு இருக்கு கோழி பிரியாணி?
தோயா.
யார் வீட்டு?
தோயா.
தோயாவா? தோயா யாரு? தோயா யாரு பாப்பா?
நம்ம பிரியாணி தோயா.
யார் மன தோயான்று? தோயாவா தௌஹீதாவா?
தவாப்புல.
தவாப்புட.
தவாப்பு தோயா.
தவ்வாபிட தௌஹீதாவா? தவ்வாபிட ராத்தா?
ஓ.
அது யாரு?
அதுதான் தவாப்புல தோயா.
தவாபிட ராத்தா தௌஹீதாவா? ஆ ரைட். நீ தோயா தோயான்னு சொன்ன எனக்கு தெரியலையே. கேளு, யாரு எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்கன்னு கேளு. எங்க போறா? இங்கே வாங்க. இங்க வந்தா தானே போடலாம். ஆ, கதவை சாத்திட்டு வா, போக வருது. ஓ, டக்குன்னு வா, டக்குன்னு ஓடியா, டக்குன்னு ஓடியா. ஆ, சின்னம்மா சாத்து வா, நீ வா. ஓடிவா ஓடிவா. வாங்க. ஹமாஸு இன்றைக்கு என்ன சம்பவம் பண்ணிக்கின்னு பார்ப்போம். அக்குதி வாங்க, ஹமாஸ் பண்ண சம்பவத்தை பார்க்கலாம். வாங்க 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 வாங்க. ஹமாஸ் என்ன சம்பவம் பண்ணிக்கின்னு பார்ப்போம். 113ஆம் நாள் பார்ப்போம் சம்பவத்தை.
அகதி வாங்கல,
ஹிஸ்புல்லா இராணுவத்தின் அதிரடியான தாக்குதலால் பற்றி எரியும் வடக்கு Isreal.
வாங்க. அடி செம்ம அடியா ஹிஸ்புல்லா இன்றைக்கு.
யமனின் ஹவுதி இராணுவத்திடம் வசமாக சிக்கி சரக்கு கப்பல்.
அந்த அடுத்த கப்பல் ஹவுதியில மாட்டி. ஓ my God, அல்லாவே.
சர்வதேச நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்ட தீர்ப்பினுடைய மறுபக்கம்.
அந்த தென்னாப்பிரிக்கா தீர்ப்பு வந்துட்டான்.
ஹமாஸின் தொடர்ச்சியான தாக்குதல்களும் Gaza வினுடைய யுத்த கள நிலவரங்களும்.
ஆ my God, அல்லாவே. செத்தனியாவு நெத்தனியாவுக்கு மண்டையில் நொங்கு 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 குத்தணும்.
சர்வதேச நீதிமன்றம் இஸ்ரேலுக்கு எதிரான தீர்ப்புகளை வழங்கியுள்ளது என ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன.
என்ன
ஆனால் உண்மையில் சர்வதேச நீதிமன்றம் இஸ்ரேலுக்கு எதிரான தீர்ப்புகளை வழங்கவில்லை.
இந்தா இது ஹமாஸா Isreal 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 எப்படி கழுத்துல பிடிச்சி கொல்லணும் Isreal எப்படி
சர்வதேச நீதிமன்ற தீர்ப்பிலே நெதன்யாகுவுக்கு எதிராக எந்தவிதமான தடை உத்தரவுகளும் வழங்கப்படவில்லை. குறைந்தது சர்வதேச நீதிமன்றம் இஸ்ரேலுக்கான ஆயுத ஏற்றுமதியை கூட தடை செய்யவில்லை.
அடிங்க அடிங்க, நல்லா கொடுங்க, நல்லா கொடுங்க, கொடுங்க, நல்லா கொடுங்க.
அதே போன்று சர்வதேச நீதிமன்றம் இஸ்ரேலுக்கு எதிராக தீர்ப்பினை வழங்குவதாக இருந்தால் முதலில் நிரந்தர யுத்த நிறுத்தத்தினையே ஏற்படுத்தி இருக்க வேண்டும். Gaza விலே பலஸ்தீனிய மக்களின் இனப்படுகொலைகளை தடுக்க வேண்டுமாக இருந்தால் நிரந்தர யுத்த நிறுத்தத்தினையே ஏற்படுத்தி இருக்க வேண்டும்.
வா,
யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்தாமல் தற்போது சர்வதேச நீதிமன்றம் வழங்கியுள்ள தீர்ப்புகளினால் எந்த விதமான மாற்றங்களையும் ஏற்படுத்த முடியாது.
இந்த இதை சார்ஜ் போட்டுட்டு வா.
இவை தொடர்பாக நான் நேற்றைய காணொலிகளில் தெளிவாக குறிப்பிட்டிருந்தேன்.
இதை சார்ஜுக்கு போட்டு விடு. சார்ஜ் போட தெரியுமா? ஆ, போட்டுட்டு
இருப்பினும் சர்வதேச நீதிமன்றம் நேற்றைய தினம் வெளியிட்ட தீர்ப்பில் Isreal Gaza விலே இனப்படுகொலை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது.
போட தெரியுமா?
Gaza முழுவதும் வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டது ஹமாஸ் போராளிகளை அழிப்பதற்காக வல்ல, பலஸ்தீனிய பொதுமக்களை அழிப்பதற்காகத்தான் என்பது தற்போது நிரூபணமாகியுள்ளது. அதேபோன்று இஸ்ரேலிய இராணுவத்தினால் முறையாகவும் நேர்மையாகவும் போராட முடியாது என்பதும் நிரூபணமாகியுள்ளது.
ஆ வாங்க, சார்ஜ் ஏறுதான்னு பாருங்க.
இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினால் ஹமாஸ் போராளிகளுடன் நேரடியாக சண்டையிட முடியாது என்பதும் நிரூபணமாகியுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் சர்வதேச சட்டங்களை மதிக்கக்கூடிய இராணுவம் அல்ல என்பதும் நிரூபணமாகியுள்ளது. ஹமாஸ் போராளிகளுடன் நேரடியாக சண்டையிடுவதற்கு திராணியற்ற இராணுவம் என்பதனையும் குழந்தைகள் மீதும் பெண்கள் மீதும் தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு கோழையான ஆக்கிரமிப்பு இராணுவம் என்பது நிரூபணமாகியுள்ளது. மேலும் Gaza விலே போர்க்குற்றங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு மனிதநேயமற்ற இராணுவம் என்பதும் நிரூபணமாகியுள்ளது. எனவே ஒட்டுமொத்தமாக இஸ்ரேலிய இராணுவ தலைமைகளும் இஸ்ரேலிய அரசியல் தலைமைகளும் மனிதநேயமற்ற போர்க்குற்ற இதற்கு பிறகு இனப்படுகொலை செய்யும் கோழைகள் என்பதனை இந்த உலகம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிற்கு ஆதரவாகவும் இஸ்ரேலினுடைய இனப்படுகொலை தாக்குதல்களுக்கு ஆதரவாகவும் பல்வேறுபட்ட நபர்கள் என்னுடைய காணொலிகளுக்கு கீழால் கருத்துக்களை பதிவு செய்கின்றார்கள்.
வேணாம்,
அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலிய இனப்படுகொலை தாக்குதல்களுக்கு ஆதரவாகவும் பல்வேறுபட்ட ஊடகங்களும் செய்திகளை வெளியிட்டு வந்தன. தற்போது இவர்கள் அனைவரும் குழந்தைகளையும் பெண்களையும் கொன்று குவிக்கக்கூடிய போராளிகளோடு நேரடியாக சண்டையிடுவதற்கு திராணி அற்ற மனித நேயத்திற்கு எதிரான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு முழுமையாக ஆதரவளித்துள்ளீர்கள் என்பதனை சர்வதேச நீதிமன்றமே தற்போது நிரூபித்துள்ளது.
விளங்காதா? ஃபேன் ஆஃப் பண்ணு, ஃபேன் சுவிட்ச் ஆஃப் பண்ணு. வேணாம் வேணாம், சுவிட்ச் ஆஃப் பண்ணு.
அத்தோடு பொதுமக்களையும் குழந்தைகளையும் கொன்று குவிக்கக்கூடியவர்களை நாங்கள் பயங்கரவாதிகள் என்று அழைப்போம்.
ஆ வா, மெதுவாருங்க மெதுவாருங்க, விழுந்துடும்.
இந்த பயங்கரவாதிக்கு ஆதரவாக கருத்துக்களை தெரிவிக்கக்கூடியவர்களும் ஊடகங்கள் வாயிலாக செய்திகளை வெளியிடக்கூடியவர்களும் பயங்கரவாதிகள் தான். எனவே நேற்றைய தினம் சர்வதேச நீதிமன்றத்தினால் வெளியிடப்பட்ட தீர்ப்பிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயம் இதுதான். ஆனால் இதில் உள்ள கவலையான விடயம் என்னவென்றால் இந்த தீர்ப்பினால் இஸ்ரேலானது அவர்களுடைய இனப்படுகொலை தாக்குதல்களையும் போர் குற்றங்களையும் நிறுத்தப் போவதில்லை.
ஆ குரங்கு
நேற்றிரவு நெட்டன்யாகு ஊடக சந்திப்பில் எங்களை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது எனவும் இந்த யுத்தத்தினை நாங்கள் தொடரத்தான் போகின்றோம் எனவும் வெளிப்படையாக குறிப்பிட்டிருந்தார்.
அந்த டிஷ்யூ பேப்பர் எடுத்துட்டு வாங்க போயிட்டு.
அதே போன்று சர்வதேச நீதிமன்றத்தின் தீர்ப்புகளை முழுமையாக புறக்கணிக்குமாறு இஸ்ரேலினுடைய தேசிய பாதுகாப்பு அமைச்சர் அழைப்பு விடுத்துள்ளார்.
எடுங்க.
மேலும் இஸ்ரேலானது சர்வதேச நீதிமன்றத்துடைய தீர்ப்புகளுக்கு உடன்பட மாட்டாது எனவும் அவர் வெளிப்படையாக தெரிவித்திருந்தார். அதே போன்று இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சரும் சர்வதேச நீதிமன்றத்துடைய தீர்ப்பினை விமர்சித்து நாங்கள் நினைத்ததை போன்று இந்த யுத்தத்தில் செயற்படுவோம் எனவும் தெரிவித்திருந்தார். இதனால் நிரந்தர யுத்த நிறுத்தத்தினை அறிவிக்காத சர்வதேச நீதிமன்றத்தினுடைய குறித்த தீர்ப்பானது நடைமுறைக்கு சாத்தியமற்ற தீர்ப்பு என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அடுத்து இன்னும் ஒரு கண்ணோட்டத்தில் இந்த தீர்ப்பினை நாங்கள் எடுத்து நோக்குவோமாக இருந்தால் சர்வதேச நீதிமன்றத்தினுடைய குறித்த தீர்ப்பானது இஸ்ரேலுக்கு பாதகமாகவே அமைந்துள்ளது.
இந்தாங்க.
சர்வதேச நீதிமன்றம் நிரந்தர யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்தியிருந்தால் Gaza வினுடைய யுத்த களத்தில் இஸ்ரேலிய சிப்பாய்கள் கொத்து கொத்தாக தட்டி தூக்கப்படுவது நிறுத்தப்பட்டிருக்கும்.
உங்களோட கேட்காது.
இஸ்ரேலிய தலைமைகள் மன அழுத்தால் அவதிப்படுவது நிறுத்தப்பட்டிருக்கும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுமையாக வீழ்ச்சி அடைவது தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கும். இஸ்ரேலினுடைய ஒட்டுமொத்த அழிவும் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கும். Palestine மக்களுக்கான தனிநாடு உருவாக்கப்படுவது தடுக்கப்பட்டிருக்கும். எனவே சர்வதேச நீதிமன்றம் குறித்த தீர்ப்பினை வெளியிட்டு ஹமாஸ் போராளிகளிடத்தில் இருந்து இஸ்ரேலினை பாதுகாக்க தவறியுள்ளது. இவற்றினை சர்வதேச நீதிமன்றமும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் அமெரிக்க ஆக்கிரமிப்பும் உணர்ந்து கொள்வதற்கான காலம் வெகு தொலைவில் இல்லை என்பதனை எங்களால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். சர்வதேச நீதிமன்றம் ஹேக்கில் பிரதேசத்தில் இல்லை. உண்மையான சர்வதேச நீதிமன்றம் செங்கடலினுடைய பபெல் மண்ட பிரதேசத்தில் தான் உள்ளது என யெமனின் அன்சாருல்லா அமைப்பின் அரசியல் உறுப்பினர் ஹெஷாத் ஆசாத் அவர்கள் தெரிவித்துள்ளார். அதாவது உண்மையான சர்வதேச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பினை செங்கடலில் எதிர்பார்க்கலாம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். உண்மையிலேயே யெமனின் ஹவுதி இராணுவமானது ஒவ்வொரு நாளும் செங்கடல் பிரதேசத்தில் தரமான தாக்குதல்களையும் முற்றுகைகளையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். அமெரிக்காவும் பிரித்தானியாவும் இணைந்து யெமனிலே வான்வழி தாக்குதல்களை நடத்தியதற்கு பிறகு சொந்தமான சரக்கு கப்பல்களும் இலக்கு வைக்கப்பட்டு தாக்குதல் நடத்தப்படும் என யெமனுடைய ஹவுதி இராணுவம் அறிவித்திருந்தது. இதற்கமைவாக கடந்த நாட்களில் 4க்கும் அதிகமான அமெரிக்க சரக்கு கப்பல்களை இலக்கு வைத்து யெமனுடைய ஹவுதி இராணுவமானது கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் நடத்தியிருந்தார்கள். ஆனால் கடந்த ஒரு வாரமாக செங்கடல் பிரதேசத்தில் பிரித்தானியாவுக்கு சொந்தமான எந்தவிதமான சரக்கு கப்பல்களும் சிக்கவில்லை. கடந்த 5-6 நாட்களாக யெமனுடைய ஹவுதி இராணுவத்தினர் பிரித்தானியாவுக்கு சொந்தமான சரக்கு கப்பல்களை வலை வீசி தேடிக் கொண்டிருந்தார்கள். இதற்கமைவாக நேற்றிரவு பிரித்தானியாவுக்கு சொந்தமான ஒரு சரக்கு சிக்கிக் கொண்டது. அதுவும் சாதாரண கப்பல் அல்ல, பிரித்தானியாவுக்கு எண்ணெய்களை ஏற்றி மெர்லின் என்கின்ற எண்ணெய் கப்பலாகும். அத்தோடு செங்கடல் பிரதேசத்தினூடாக இந்த பிரித்தானிய கப்பலுடைய வருகையை தொடர்ந்து யெமனுடைய ஹவுதி இராணுவத்தினர் மிகவும் சந்தோஷம் அடைந்துள்ளார்கள். பல நாட்களாக தேடிக்கொண்டிருந்த பிரித்தானியாவினுடைய சரக்கு கப்பல் கிடைத்ததும் அவற்றினை சும்மா விடுவார்களா? யெமனுடைய ஹவுதி இராணுவத்தினர் குறித்த கப்பலை இலக்கு வைத்து 4 கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகளை அமெரிக்க போர்க்கப்பலினால் சுட்டு வீழ்த்தவும் முடியவில்லை. இதனால் குறித்த கப்பல் பாரிய அளவில் சேதத்திற்குள்ளாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த ஏவுகணை தாக்குதலால் குறித்த கப்பல் தீப்பற்றி எரியக்கூடிய காட்சிகளும் வெளியாகியுள்ளன. அவை தொடர்பான காணொலிகளையும் புகைப்படங்களையும் நான் டெலிகிராம் சேனலில் பதிவிட்டுள்ளேன். அது மட்டுமல்லாமல் குறித்த கப்பலானது பயணிக்க முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இதைத் தொடர்ந்து இன்றைய தினம் பிரித்தானியாவுடைய